வாழ்க்கையில் நிறையா தடவை நம்ம மனசில் கடவுள் இருக்காரா, எங்கே இருக்கார், நம்ம பிரார்த்தனை பண்ணுறதெல்லாம் அவர் கேட்குறாரா, அதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா அப்படின்னு நிறையா டவுட்ஸ் நம்ம மனசில் வரும் இல்லையா? அந்த டவுட்ஸ்க்கெலாம் ஒரு சமாதானம் கொடுக்குற மாதிரி, ஒரு விடை கொடுக்குற மாதிரி ஒரு சம்பவம் நான் கேள்விப்பட்டேன். திருச்சியில் இருக்கிற பிஹெச்இஎல்ல ஒரு வைஷ்ணவ தம்பதி இருந்தா. அந்த அம்மா டெய்லி மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு படுக்கும்போது ஒரு குரல் கேட்குமா, நீ எனக்கு சாப்பாடு போட மாட்டியா? இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, டெய்லி கேட்டிருக்கு. அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை, இவா தனியாக தான் வீட்டில் இருந்தா. அப்போ யார் பேசுகிறா, யாரோட குரல் இது, நமக்கு மனப்பிரமையா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரே டவுட்டு. ஆனால் டெய்லி அந்த மாதிரி கேட்கும்போது நிச்சயமாக யாரோ பேசுகிறா, ஆனால் யாருன்னு தெரியலையே அப்படின்னு குழம்பி போயிருந்தா. அந்த அம்மாவுக்கு ஒரு அக்கா சென்னையில் இருந்தா. அவள் ஒரு நாள் கிளம்பி திருச்சியில் தங்கையை போய் பார்க்கலாம் அப்படின்னு பஸ் ஏறி வரா. திருச்சியை நெருங்கிறதுக்கு முன்னாடி அவள் சீட்டு பக்கத்தில் இருக்கிற சீட்டு காலியாக இருக்குது, அதில் யாரோ வந்து உட்கார்ற மாதிரி இவாளுக்கு தோணுறது. ஆனால் யாரும் வந்து உட்காரலை, அது அமுங்கி அந்த மாதிரி ஒரு உட்காந்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு குரல் மட்டும் கேட்கறது அந்த காலி சீட்டிலேருந்து, ஒரு பெண்ணோட குரல். நாளைக்கு நீ என்னை வந்து சமயபுரத்தில் தரிசனம் பண்ணு, வரும்போது உன் தங்கையையும் கூட்டிண்டு வா, ரெண்டு பேருமா வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கிற கொடிமரத்து பக்கத்தில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பட்டர் பிரசாதம் கொடுப்பார் அப்படின்னு மட்டும் சொல்லுறது. இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், யாரும் பக்கத்தில் உட்காரலை, ஆனால் உட்காந்த மாதிரியும் இருக்குது, குரலும் கேட்கறது. பிஹெச்இஎல்ல வந்து இறங்கின உடனே அவள் தங்க வீட்டுக்கு போயிட்டு முதல் விஷயமா அவள் தங்கைகிட்ட இதுதான் சொல்கிறாள். சொல்லிட்டு நாளைக்கு ரெண்டு பேரும் சமயபுரம் போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறா. அடுத்த நாள் காலம்புற ரெண்டு பேரும் கிளம்பி சமயபுரம் போகிறா. போய் அங்கே அம்மனை தரிசனம் பண்ணுறா. பரம திருப்தி. வெளியில் அம்மன் சொன்ன மாதிரியே வந்து அங்கே இருக்கிற கொடிமரத்துக்கிட்டக்க ரொம்ப நேரம் காத்துன்னு இருக்கா. மத்தியானம் ஆயிடுத்து, உச்சிக்கால பூஜை முடிஞ்சுடுத்து. ஆனால் இவாளுக்கு யாரும் கொண்டு வந்து பிரசாதம் கொடுக்கல. அப்போது அந்த அக்காவுக்கு கொஞ்சம் டவுட் வருது. அப்போது நம்ம காதில் யாரோ சொன்ன மாதிரி இருந்தது, நம்மளாவே இமேஜின் பண்ணிட்டோமோ, நம்ம பிரமையோ யாரும் சொல்லலை போல இருக்கு, சரி கிளம்பலாம் வீட்டுக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பிட்டா. அங்கேருந்து கிளம்பி ரெண்டு அடி எடுத்து வச்சிருக்க மாட்டா, பின்னாடிலேருந்து யாரோ கூப்பிடுற குரல் கேட்கறது. திரும்பி பார்த்தா உள்ளேந்து பட்டர் ஓடி வரார். வந்த உடனேயும் இவாள்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நிறையா கூட்டம் இருந்தது இன்னைக்கு, அதனால பூஜையும் ஆரத்தியும் முடிக்க லேட்டாக எடுத்து மன்னிச்சுக்குங்கோ. நேற்றுக்கு நைட்டே அம்பாள் வந்து என்னோட சொப்பனத்தில் கட்டளை இட்டுட்டா, இந்த மாதிரி ஒரு அக்காவும் தங்கையும் வருவா, அவள் கொடிமரத்துக்கிட்டக்க வெயிட் பண்ணின்னு இருப்பா, அவளுக்கு போய் தீர்த்த பிரசாதமும் என்னோட மஞ்சளும் கொடுக்கணும் அப்படின்னு. அவர் கொண்டு வந்து இவாள்கிட்ட அந்த தீர்த்த பிரசாதத்தையும் மஞ்சளையும் கொடுத்துட்டு உள்ளே போயிடுறார். இவாளுக்கு மெய் சிலிர்த்து போகிறது. அப்போது அந்த குரல் பொய் இல்லை. அம்பாளோட பிரசாதத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த அப்புறம் அந்த அக்காவுக்கு ஒரு டவுட்டு, எதுக்கு அம்பாள் இந்த மஞ்சள் நம்மளுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு. அப்புறம்தான் அவளுக்கு புரியறது, அவளுடைய கணவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஸ்கின் அலர்ஜி, ஒரே அரிப்பு, எல்லா டாக்டர்கிட்டையும் போய் மருந்து சாப்பிட்டு தடவி எதுக்குமே அது வந்து கட்டுப்படலை, அதுக்கு தான் கொடுத்துருக்காளோ என்னமோ அப்படின்னு நினச்சிண்டு அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு சென்னைக்கு போய் தன்னோட கணவருக்கு ஒரு நாலஞ்சு நாள் அந்த மஞ்சளை தடவி விடுறான். அலர்ஜி இருந்த இடமே தெரியாமல் மாயமாக போயிடுது. எப்பேற்பட்ட அனுகிரகம் பாருங்க. அவள் தங்கைக்கு இங்கே பிஹெச்இஎல்ல ஒரு குரல் கேட்டுன்றது இல்லையா, எனக்கு சாப்பாடு போட மாட்டியா அப்படின்னு. அப்போதான் அந்த அம்மாவுக்கு புரியறது, வீட்டுக்கு பக்கத்தில் அதுக்கு ஒட்டினா மாதிரி ஒரு புத்து இருந்தது. அந்த புத்துல தான் அம்பாள் ஸ்வயம்பூவா ஆவிர்பவிச்சிருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு அந்த புத்துக்கு டெய்லி அவள் காலம்புற குளிச்சுட்டு பூஜை பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு அர்ச்சனை பண்ணி அந்த புத்துக்கு பால் விட ஆரம்பித்தா. எண்ணிலேருந்து பால் விட ஆரம்பித்தாலோ அந்த குரல் கேட்கறது நின்று போச்சு. இந்த விஷயம் தெரிஞ்சு பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் அவாவா பிரார்த்தனைகளை வந்து அங்கே பண்ணிண்டு பூஜை பண்ணி தொட்டில் கட்டி கயிறு கட்டி திருமணமாகாதவாளுக்கெல்லாம் திருமணம் நடந்து, குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கெல்லாம் குழந்தை பிறந்து அம்பாள் அங்கே எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண ஆரம்பித்தா. இதுலேருந்து என்ன தெரிகிறது? நாம் கடவுளை மறந்தா கூட கடவுள் நம்மளை தேடி வர்றது, வந்து அம்பாள் நம்மளை தேடி வரா.
வந்து அனுகிரகம் பண்ணுறா, நம்ம பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறா. நம்ம மேலே இருக்கிற அந்த காருண்யத்தில் அவளோட அருளை நம்ம மேலே பொழியறா. அதனால் கடவுள் இருக்காரா, நம்ம பிரார்த்தனையை கேட்குறாரா, பதில் சொல்லுவாரா அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருச்சி வரும்போது நிச்சயமாக சமயபுரத்தம்மனை போய் தரிசனம் பண்ணி அவளோட பரிபூர்ண கருணா கட்டாட்சத்துக்கு நீங்கள்லாம் பாத்திரமாகணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஸ்ரீமாத்ரே நமஹ. சமயபுரத்தாளே போற்றி.